இப்போ சகருக்கு நிறைய சாப்பிட்டுறாங்க, வயிறு நிரம்ப சாப்பிட்றது. ஏன்னு கேட்டால் பகல்லாம் நான் பட்டினி கிடக்க போகிறேன் இல்லைங்க அப்படின்ட்டு. நோம்பு திறந்த பிறகு நிறைய சாப்பிட்றாங்க. ஏங்க இப்போ நிறைய சாப்பிட்டீங்க? பகல்லாம் பட்டினி கிடந்தேன் இல்லைங்க அப்படிங்கிறாங்க. எப்படி நிறைய சாப்பிட்டுறாங்க. 3 வேளை மற்ற காலங்களில். ஆனால் நோம்பு ஆகிட்டாக்கா நோம்பு திறந்த உடனே அப்புறம் இஷாவுக்கு பிறகு, அப்புறம் தராவிக்கு பிறகு, அப்புறம் சவுறு, அப்புறம் 4-5 பக்கத்து சாப்பிட்றாங்க. மற்ற நாட்கள்லாம் காய்கறியெல்லாம் சாப்பிடுவாங்க. நோம்பு தான் மீனும் கறியும் தான். அப்புறம் ஆசை எப்படி வரும்? அதிகமாக தான் வரும். ஆசை அதிகமாகத்தான் வரும் அந்த கட்டத்தில். அப்போ இப்படியா நோன்பு வைக்கிறது? நோன்பு நோம்பாக இருக்கணும். 3 பகுதியில் ஒரு பகுதி சாப்பாடுன்னாங்கல்ல, அப்படி நீங்கள் சாப்பிடுங்க, நோன்பு வைங்க. கொஞ்சம் நோன்பு ஆனாலே அவ்வளோதான், இருக்கிற ஆசனை போய் ஒரு லிமிட் வந்துடுறாரு. பசி வந்தால் 10 பறந்து போகும்ல, அது வந்துடும் இவருக்கு. அப்படி நோன்பு வைத்து உன் ஆசையை தனித்துக்கள் என்றார்கள். இப்போ புரிஞ்சுக்கிடுச்சு மார்க்கம் என்ன சொல்கிறது. சிலருக்கு திருமணம் சுன்னத்து, இன்னும் சிலருக்கு திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பது தான் சுன்னத்து. இன்னொன்று சொல்லவா, இப்படி கேள்வி வைக்கிறாங்கல்ல, ஒரு சுன்னத்தை பின்பற்றாத எப்படி ஒரு இறை நேசராக இருக்க முடியும்னு. இந்த நிக்காங்கிற சுன்னத்தை பின்பற்றாத பல பேர் சஹாபிகளாக இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்றது? அஸ்ஹாபு சுஃபான் இருந்தாங்கல்ல, அஸ்ஹாபு திண்ணை தோழர்கள், ஒருவருக்கு கூட நிக்கா நடக்கலையேங்க. பள்ளியே கதின்ட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு திருமணம் நடக்கலை, மனைவி இல்லை, மக்கள் இல்லை, பள்ளி தான். ஏன் அவங்களுக்கெல்லாம் செல்வம் இல்லை, வசதி இல்லை, மனைவி மக்களும் உணவு கொடுக்க முடியாது, திருமணம் செய்து கொள்ளாமல் இருந்தாங்க. இல்லை திருமணம் செஞ்சு தான் ஆகணும்னு சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களாம் கூப்பிட்டு இங்கெல்லாம் போங்க திருமணம் செஞ்சுக்கலாம் அனுப்பியிருக்கணுமே, தான் இடத்துல தான் வச்சிருக்கிறாங்க. அப்போ அதனால் திருமணம் செய்து கொள்ளவில்லையே, இவர்கள் எப்படி சஹாபிகளாக இருக்க முடியும் என்று கேட்பாங்களா அந்த கூட்டம்? அப்போ மார்க்கத்தை புரியலை. திருமணம் செய்யணும் சுன்னத்து என்பதை மட்டும் வழங்கியிருக்கிறாங்க. திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பதும் சிலருக்கு சுன்னத்து. இவ்வளவு பேசுகிறாங்கல்ல. அப்போ இந்த கூட்டத்தினுடைய லீடர் ஒரு ஆள் இருக்கிறாருங்க, அவர் தான் இந்த நச்சு கருத்தை எல்லாம் விதைத்தவர், இப்னு தைமியா. அவரே நிக்கா பண்ணலையே. அப்போ இப்னு தைமியா நிக்கா பண்ணலை, அப்போ அவரை போய் இவங்க சிறந்த அறிஞர் எப்படி சொல்கிறாங்க? அவர் சிறந்த அறிஞர் அப்படின்ட்டு. அவர் நிக்கா பண்ணலையே, சுன்னத்தை விட்டு விட்டார் இவங்க கொள்கை பிரகாரம். அதனால் நபியலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் பிரகாரம் பாருங்க, நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க திருமணம் செய்து கொள்ளாமல் தான் இருக்கணும். அசாபு சுஃபா மாதிரி தான். ஏன் அவங்க எல்லாம் ஊருக்கு ஊர் போயிட்டே இருக்கிறாங்க, கையில் ஒரு காசு இல்லையே, ஏ தவக்கெடுத்து அளந்தாண்டில் போகிறாங்க. மனைவி மக்களுக்கு கொடுக்க வேண்டிய பணம் அவங்கள்ட்ட இருந்தால் தான் திருமணம் செய்து கொள்ள முடியும். எல்லாம் ஃபக்கீர்கள். அதனால் அவர்களை பொறுத்த மட்டில் திருமணம் செய்து கொள்ளாமல் தான் இருக்க வேண்டும். அதுதான் சுன்னத்து. அந்த சுன்னத்தை அவங்க பேணிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஏன் அந்த நிலையில தான் அவங்க இருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் ஒரு அளவுகோல் இல்லை. கட்டாயமாக திருமணம் செஞ்சு தான் ஆகணும்னு சொன்னால் அந்த திண்ணை தோழர்கள்லாம் நபீலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம் கூட மஸ்ஜித் நபியில் வைத்திருக்க மாட்டாங்க, எல்லாம் வெளியே போய் திருமணம் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி செஞ்சாங்களா? அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விட்டு கொடுத்தாங்களா இல்லையா? அதே போல் இன்னொரு விஷயம், ஷாகுல் ஹமீத் அப்படின்னு பேர் வைப்பாங்க. இதை போய் சில பேர் ஷாகுல் ஹமீத் பேர் வைக்கக்கூடாது அப்படிம்பாங்க. ஏன் இதுங்களையும் தன்னுடைய அறியாமை வெளிப்படுத்துறது தான், வேறு ஒன்றும் கிடையாது.
பல பேர் பல அறியாமல் வெளிப்படுத்துவாங்க. ஆனால் இன்றைக்கி நம்மளால் அந்த கேள்வி கேட்டோம்னா அவங்களால எல்லாம் பதில் சொல்ல முடியாமல் ஆகிப்போச்சு. ஏன்னா அந்த மாதிரி சுன்னத் ஜமாத் மக்கள் கிளம்பிட்டாங்கல்ல. ஒரு கார் வேகமாக போயிட்டு இருந்துச்சு கிராமத்து வழியாக, குறுக்க ஒரு ஆட்டுக்குட்டி வந்துச்சு, அடிபட்டு செத்து போச்சு. கிராமத்து மக்கள்லாம் ஒன்று கூட்டிட்டாங்க நஷ்ட ஈடு கேட்க. அது கிராமத்தில் சொல்ல வேணாம், எல்லாம் ஒன்று கூடிடுவாங்க. ஒரு ஆளுக்கு ஒன்றுண்டா எல்லாம் ஒன்று கூடிடுவாங்க. அப்போ இவர் கார் ஓட்டிட்டு ஓனர் தான் போனார், முதலாளி தான், எவ்வளோ வேணும் அப்படின்றாரு. அங்கே உள்ளவன் சொன்னால் 6000 ரூபா தாங்கணும். என்னடா ஆட்டு குட்டிக்கு போய் 6000 ரூபா கேட்குற? அதுக்கு அவன் சொன்னான், இப்போ தானேங்க குட்டி, 6 வருஷத்துக்கு பிறகு எவ்வளோ பெருசாக இருக்கும் இது அப்படியான்னு இவர் என்ன செய்ய 6000 ரூபாய் போட்டு கொடுத்துட்டாரு, செக் போட்டு கொடுத்துட்டாரு. அதை வாங்கி பார்த்தான்ல, அந்த டேட்டை பார்த்தவொடனே கிருகுன்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்து விட்டான். என்னென்னு கேட்டால் 6 வருஷத்துக்கு பின்னால் உள்ள டேட்டை போட்டு செக்கை கொடுத்து விட்டார் இவர். நீ மட்டும் 6 வருஷத்துக்கு பின்னால் உள்ள ஆட்டுக்கு விலை கேட்குறீல்ல, 6 வருஷத்துக்கு பின்னால் வாங்கி கேட்போம். அப்போ அதனால் அந்த மாதிரி நம்ம சுன்னத் ஜமாத்து மக்கள்லாம் இப்போ உஷாராக ஆகிட்டாங்க. கேள்விகள் கேட்குறாங்க. ஒரு இறைநேசர் எப்படி திருமணம் சொல்லாமல் இருந்தால் பெரிய பாரதூரமான கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தவுடனே உங்கள் லீடரே திருமணம் செய்ய கொள்ளல இவ்வளோ தேவையாண்டவுடனே வாய்ப்பு சும்மா போயிட்டே இருக்கலாம். இப்போ அப்படி ஆகிப்போச்சு. சஹாபா பெருமக்கள் விஷயத்தில் சொன்ன பிறகும் கூட அவங்கெல்லாம் உண்மையை புரிந்துக்கிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் நிறைய இமாம்களும் கூட, இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி உங்களுக்கு தெரியும், எல்லா ஃபிர்காக்களும் எல்லா கூட்டத்தினரும் எல்லா இயக்கத்தினரும் மதிப்பாங்க இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பெரிய அறிஞர். அவங்க நிக்கா பண்ணலைங்க. அவங்கெல்லாம் தஸ்னீஃப்லேயே தங்களோட வாழ்க்கையை கொடுத்துடுவாங்க. மனைவி மக்களுக்கு கொடுக்க வேண்டிய காசு பணம் இல்லை, அதனால் அவங்க எழுத்து துறையிலேயே இருந்தாங்க. அந்த பொக்கிஷங்களை தான் இப்போ இன்றைக்கி நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அவங்க எழுதி வச்ச அந்த பொக்கிஷங்கள் இப்போ நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. அப்போ நபி இமாமனா எவ்வளவு மார்க்க விஷயம் புரிஞ்சவங்க, திருமணம் செய்யாமல் தானே இருந்தாங்க. அந்த தகுதி நம்மகிட்ட இல்லை, அவங்க நம்ம திருமணம் செய்ய கொள்ளாமல் தான் இருக்கன்னு நினச்சாங்க, அவ்வளோதான். அதே போல தான் ஷாகுல் ஹமீது பேர் வைத்தா அது எப்படி ஹமீது என்ற அல்லாஹ்வுடைய நாமமாச்சே, இப்படி அறியாமை வெளிப்படுத்துறது தான் சொல்லி. ஷாகுன்னா அரசர் ஃபார்சி மொழியில், ஹமீதுன்னா அரபி லாங்குவேஜ், புகழுக்குரியன்ற அர்த்தம். இப்போ என்ன, ஷாகுனா மன்னர், ஹமீதுனா புகழுக்குரிய, ஷாகுல் ஹமீது புகழுக்குரிய மன்னர், புகழுக்குரிய அரசன் அர்த்தம். யாரெல்லாம் ஷாகுல் ஹமீது நம்மளை வச்சுருக்காங்களோ அவங்கள நல்லா பறக்கத்தான் ஆபாத்தாக தான் இருப்பாங்க. நீங்கள் பாருங்கள், ஏதோ ஒரு துறையில் திறமையாக இருப்பாங்க. ஷாகுல் ஹமீது யாருக்கெல்லாம் பேரோ நீங்கள் கவனித்து பாருங்கள், ஏதோ ஒரு துறையில் நல்ல திறமையும் ஆற்றமிக்கலாக இருப்பாங்க. ஏன் அந்த பேருடைய பறக்கத்து வார்த்தை அப்படித்தானே. எல்லாம் ஷாகுல் ஹமீது வாங்கண்டா புகழுக்குரிய அரசரே வாங்கன்னு தானே அர்த்தம். எவ்வளோ பேர் நாட்கள் அது வரும், புகழுக்குரிய மன்னரே, புகழுக்குரிய அரசரே. எல்லாம் ஒருவருடைய அந்த வார்த்தையை ஏதோ ஒரு நேரத்தில் அப்படி செஞ்சுட்டா அப்படிதான். ஆனால் சில பேர் என்ன செய்யறது, எப்படி உல்டாவை மாற்றி போடுறது. ஷாகுண்ட அரசர், ஹமீது புகழுக்குரிய அல்லாவுடைய பேர், அப்போ ஷாகுல் ஹமீதுண்டா அல்லாவுக்கே அரசன். என்னங்க இது, ஒன்று கூடாதுங்கிறதுக்கு மூக்கை இப்படியா சுற்றி வர்றது, அவ கூடான்னு சொல்லணுமா அதுக்காக வேண்டி.
அப்பெல்லாம் கிடையாதுங்க. ஷாகுன்னா அரசா, ஹமீதா புகழ். நமக்கும் சொல்லலாம். ஒரு இந்த மனிதர் புகழுக்குரிய மனிதர்னு அரபியில் சொல்லணும்னு வச்சுக்கிறோங்க. ஹாதா ரஜுலுன் ஹமீதுன்னு தான் சொல்லணும் அரபியில். இவர் புகழுக்குரிய மனிதன் தான் சொல்லணும். என்ன தப்பா அது? அல்லாஹ்வுக்கு மட்டும் உள்ள வார்த்தை அல்லாவும் ரஹ்மானும் தான். அதைத்தான் யாருக்கும் சொல்லக்கூடாது. மற்றதெல்லாம் யாருக்கும் சொல்லலாம். அல்லாஹ் சொல்லும்போது ஒரு அர்த்தம் வந்துடும், மற்றவங்களுக்கு சொல்லும்போது இன்னொரு அர்த்தம் வந்துடும். ரவுஃபுன் ரஹீமுன் அல்லாஹ்வுடைய பேர் தான். அல்லாஹ் சொல்லும்போது ஒரு அர்த்தம். அதே ரவுஃபுன் ரஹீமுன் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் சொல்கிறான், அவங்களுக்கு சொல்லும்போது வேறு அர்த்தம். அவ்வளோதான். ரெண்டு வார்த்தை ரெண்டு பேருக்கும் பொருந்துது. ரஹ்மான்ங்கிறது யாருக்கும் கிடையாதுங்க. அதனால தான் இன்றைக்கி சில பேர் ரஹ்மான் சில பேருக்கு சொல்கிறாங்க பாருங்கள், திரையுலகை சார்ந்தவர்களுக்கு மற்றவங்களுக்கெல்லாம். அதை நாம் சொல்ல மறந்தும் சொல்லக்கூடாது. அப்துல் ரஹ்மான் தான் நம்ம சொல்லணும். ரஹ்மான் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கும் சொன்ன வார்த்தை. ஆனால் இன்றைக்கி பத்திரிகையில் பேப்பர்லாம் அந்த மாதிரி வர்றதுனால நாமும் நம்மளை அறியாமல் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இன்சியலை மட்டும் சொல்லி ரஹ்மான்ன்றோம். அந்த இன்சியலும் அப்துடைய ஷாட்டு அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க, அது வேறு விஷயம். இப்போ நம்ம என்ன செய்யணும்? அப்துல் ரஹ்மான் தான் சொல்லணும். ஏன் அல்லாஹ்வுக்கு மட்டும் உபயோகப்படுத்துகிற வார்த்தை தான் ரஹ்மான் என்பது. அல்லாஹ் என்பதும் அப்படித்தான். மற்ற வார்த்தைகள் இரு சாராருக்கும் உரியது. ஆனால் அல்லாஹ்வுக்கு யூஸ் பண்ணுறது ஒரு அர்த்தத்தில், மற்றவங்களுக்கு யூஸ் பண்ணுறது இன்னொரு அர்த்தத்தில், அப்படி புரிஞ்சுக்கிறணும். அதனால் ஷாகுல் ஹமீது என்பது ஒரு அழகான வார்த்தை, பரக்கத்துக்குரிய வார்த்தை. அந்த நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களையே இந்த மார்க்கத்திற்காக வேண்டி அர்ப்பணித்தார்கள். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் நம்மெல்லாம் பாருங்கள், குடும்பம் எவ்வளவு நமக்கென்று ஒரு சுகம் இன்பம் எல்லாம் அனுபவித்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்களுக்கே உண்டான அந்த இளமையாக தானே இருந்தாங்க. அந்த நேரத்தில் மற்றவங்க மாதிரி நம்மளும் இருக்கணுங்கிற ஆசை வந்திருக்குமா இல்லையா? எல்லா இச்சைகளையும் ஆசைகளையும் மூட்டை கட்டி வைத்துவிட்டு இறைவனுக்காக என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று ஒவ்வொரு ஊருக்கும் சென்று மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியிலே கொண்டு போய் சேர்த்தார்கள். அந்த நாகூர் நாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வழியிலே நாமும் செல்வோம். அவருடைய மஹப்பத்தையும் அவருடைய அருளையும் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வழங்கியல்வானாக. ஆமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்று பிரார்த்தனை செய்து வாய்ப்பளித்த நல்லவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.